புதுச்சேரி அருகே 3.5 வயது மகனுடன் தனியே நடந்து சென்ற பெண்ணிடம் பட்டப்பகலில் குழந்தையின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி பெண் கழுத்தில் அணிந்திருந்த 7 சவரன் தாலி செயினை பறித்துக் கொண்டு ஸ்கூட்டியில் தப்பி சென்ற நபரை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி அருகே உள்ள தமிழக பகுதியான கண்டமங்கலம் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட குரான்பாளையம் கிராமத்தை சார்ந்தவர் மணிவண்ணன். இவரது மனைவி ஐஸ்வர்யா, வயது 20. மதியம் குரான்பாளையத்திலிருந்து தனது 3.5 வயது மகனுடன் திருமங்கலம் நோக்கி தனியே நடந்து சென்றுள்ளார். அவர் குரான்பாளையம் ஏரிக்கரை அருகே சென்றபோது அவ்வழியே ஸ்கூட்டியில் வந்த ஒரு நபர் அந்த பெண்ணை வழிமறித்து திடீரென அவரது மகனின் கழுத்தில் கத்தியை வைத்து கொலை செய்து விடுவேன் என்று மிரட்டி ஐஸ்வர்யா அணிந்திருந்த 7 சவரன் தாலி செயினை பறித்துக் கொண்டு கண் இமைக்கும் நேரத்தில் தப்பி சென்றுள்ளார். அந்த பெண்ணின் கதறல் சத்தம் கேட்டு அப்பகுதியை சார்ந்த இளைஞர்கள் ஒன்று திரண்டு இருசக்கர வாகனங்களில் நாலாபுரமும் சென்று தேடியும் மர்ம ஆசாமியை கண்டுபிடிக்க முடியவில்லை. இந்த சம்பவம் அப்பகுதியில் காட்டு தீயாய் பரவியது. இந்நிலையில் சுற்றியுள்ள கிராம சாலைகளில் அமைக்கப்பட்டுள்ள சிசிடிவியை ஆராய்ந்தனர். அப்போது எஸ் ஆண்டிப்பாளையத்தில் பதிவாகியிருந்த வீடியோ காட்சியை தாலி செயினை பறிகொடுத்த ஐஸ்வர்யாவிடம் காண்பித்தனர். இந்த நபர்தான் கத்தி முனையில் தாலி செயினை பறித்து சென்றவர் என்பதை அவர் அடையாளம் காட்டினார். இதுகுறித்து ஐஸ்வர்யா கொடுத்த புகாரின் அடிப்படையில் கண்டமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தாலி செயினை பறித்து சென்ற மர்ம ஆசாமியை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் தனியார் தங்கும் விடுதியில் நூதன முறையில் LED டிவியை திருடி சென்ற வழக்கில் திருக்கோவிலூரை சார்ந்த இளைஞரை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான LED டிவிகளை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி உருளையன்பேட்டை செங்குந்தர் வீதியில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் கடந்த மாதம் 28ஆம் தேதி போலி ஆதார அடையாள அட்டையை கொடுத்து அறையெடுத்து தங்கியிருந்த நபர் அங்கிருந்த LED டிவியை திருடி சென்றார். இதுகுறித்து விடுதி காப்பாளர் அளித்த புகாரின் பேரில் உருளையன்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் திருட்டில் ஈடுபட்டது திருக்கோவிலூரை சார்ந்த விக்னேஸ்வரன், வயது 23 என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் கடன் பிரச்சனையால் போலி ஆதார் அட்டை கொடுத்து புதுச்சேரி தமிழக பகுதிகளில் திருட்டில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து விக்னேஸ்வரனை கைது செய்த போலீசார் அவரிடமிருந்து ரூபாய் 2 லட்சம் மதிப்பிலான LED டிவிக்களை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரியில் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தை மதுபோதையில் ஒரு கும்பல் சூறையாடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காலாப்பட்டு அருகே தமிழக பகுதியான கீழ்ப்புத்துப்பட்டு பகுதியை சார்ந்தவர் சத்தியசீலன். இவர் அப்பகுதியை சார்ந்த சிலருடன் ஒதுக்குப்புறமான இடத்தில் மது குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது குடிபோதையில் சத்தியசீலனுக்கும் அந்த கும்பலுக்கும் தகராறு ஏற்பட்டது. இதில் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டனர். இதனை அறிந்த சத்தியசீலனின் தாய் உஷா சம்பவ இடத்திற்கு வந்தார். அப்போது அவரையும் அந்த கும்பல் தாக்கியது. இந்த மோதலில் சத்தியசீலனுக்கும் அவரது தாய் உஷாவிற்கும் காயம் ஏற்பட்டது. இதனையடுத்து சத்தியசீலனின் நண்பர்கள் அவர்களை காலாப்பட்டு அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்தனர். அங்கு அவர்களுக்கு நர்சுகள் மற்றும் ஊழியர்கள் முதலுதவி சிகிச்சை அளித்துக் கொண்டிருந்தனர். அப்போது குடிபோதையில் இருந்த சத்தியசீலனின் நண்பர்கள் நர்சுகளிடம் ஆஸ்பத்திரி ஊழியர்களிடமும் வாக்குவாதத்தில் செய்து ரகளையில் ஈடுபட்டதுடன் மருத்துவமனை முன்பக்க கண்ணாடிகளையும் பொருட்களையும் அடித்து உடைத்து சேதப்படுத்தினர். இதனை கண்டு நர்சுகள் ஊழியர்கள் அலறியடித்துக் கொண்டு வெளியே ஓடி வந்தனர். தகவல் அறிந்த காலாப்பட்டு போலீசார் 2 பேர் சம்பவ இடத்திற்கு வந்தனர். அவர்களையும் அந்த கும்பல் தாக்க முயற்சித்தது. இதனையடுத்து கூடுதல் போலீசார் அங்கு வரவழைக்கப்பட்டனர். பின்னர் காயமடைந்த உஷா மற்றும் மேல் சிகிச்சைக்காக புதுச்சேரி அரசு மருத்துவமனைக்கு அனுமதிக்கப்பட்டார். நள்ளிரவில் நடந்த இந்த சம்பவத்தினால் காலாப்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இது தொடர்பாக காலாப்பட்டு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மத்திய மாநில அரசுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் கைது செய்தனர். அமெரிக்காவில் வாழும் இந்தியர்களை அவமதித்த அமெரிக்காவை கண்டித்தும் அமெரிக்காவின் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும், தொடர்ந்து மீனவர்கள் தாக்கப்படும் போது கண்டு கொள்ளாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்தும் ஏழை எளிய மக்களுக்கு விரோதமாக தாக்கல் செய்யப்பட்ட மத்திய பட்ஜெட்டை கண்டித்தும் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் மாதா கோவில் அருகே நடைபெற்றது. முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணியினர், இளைஞர் அணியினர், அனைத்து பிரிவு நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து தடுப்பு கட்டை மீது ஏறி மத்திய மாநில அரசுகளை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனையடுத்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி உட்பட 100க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாராயணசாமி, பிரதமர் modi அமெரிக்கா செல்ல உள்ளார். அதேபோன்று இலங்கை பிரதமர் ஜனாதிபதியும் இந்தியாவிற்கு வருகிறார்கள். ஆனாலும் அமெரிக்காவில் இந்தியர்கள் அவமானப்படுத்தப்படுகிறார்கள். தமிழக மீனவர்கள் தாக்கப்படுகிறார்கள். இதை பற்றியெல்லாம் பிரதமர் modi எவ்வித கவலையும் கொள்வதில்லை என்று குற்றம் சாட்டினார்.
மீனவர்கள் மீதான தாக்குதலை modi அரசோ புதுச்சேரியை ஆளும் ரங்கசாமி தலைமையிலான அரசோ கண்டு கொள்ளவில்லை என்றும், மத்திய பட்ஜெட்டில் புதுச்சேரி முழுமையாக வஞ்சிக்கப்படுகிறது என்றும், ஆனால் இந்த பட்ஜெட்டை ரங்கசாமி பாராட்டி பேசுவதாகவும் கூறினார். ரங்கசாமிக்கு நாற்காலி மட்டுமே முக்கியம் என்று கூறிய அவர், நாற்காலிக்காக எதை வேண்டுமானாலும் அவர் செய்வார் என்றும், கட்சியை கூட கலைப்பார் என்று நாராயணசுவாமி கடுமையாக விமர்சனம் செய்தார். டெல்லி சட்டமன்ற தேர்தலில் பாஜக அமோக வெற்றியடைந்ததை அடுத்து புதுச்சேரி bjp யினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். 1993க்கு பிறகு பாரதிய ஜனதா கட்சி தேசத்தின் தலைநகர் டெல்லியில் ஆட்சியை பிடித்துள்ளது. இதன் மூலம் 21 ஆண்டுகளுக்கு பின் தலைநகரில் பாஜக ஆட்சி அமையவுள்ளது. இதனை கொண்டாடும் விதமாக புதுச்சேரி மாநில பாஜக கட்சியின் மாநில தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான செல்வ கணபதி தலைமையில் இந்திரா காந்தி சிலை அருகில் ஒன்று கூடிய பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களும் பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இந்த கொண்டாட்டத்தில் பாஜக மாநில மாவட்ட தொகுதியின் நிர்வாகிகள் மற்றும் மகளிரணி நிர்வாகிகள் என 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். புதுவை மாநிலத்தில் கடந்த 2024ஆம் ஆண்டில் டெங்கு பாதிப்பால் உயிரிழப்பு இல்லை என்று சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. கொசு தொல்லையை கட்டுப்படுத்த அனைத்து துறை சார்ந்த அதிகாரிகளோடு தலைமை செயலர் சரத் சௌகான் தலைமையில் சிறப்பு கலந்தாய்வு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியதாவது: புதுச்சேரியில் 2021இலிருந்து கொசுக்களால் பரவும் மலேரியா காய்ச்சல் இல்லை. டெங்கு 20% குறைந்துள்ளது. 2024இல் டெங்கு பாதிப்பால் இறப்பு இல்லை. பைலேரியா மற்றும் மலேரியா நோய் கிருமி புதுச்சேரியில் உள்ள கொசுக்களில் காணப்படவில்லை. ஆனால் டெங்கு கிருமி இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தனர். இக்கூட்டத்தை தொடர்ந்து அனைத்து பகுதிகளிலும் கொசுக்களை கட்டுப்படுத்த அதை தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உள்ளூர் நிர்வாகத்திற்கும் சுகாதாரத்துறைக்கும் உத்தரவிடப்பட்டது. புதுச்சேரியில் நடக்கும் தீயணைப்பாளர் மற்றும் வாகன ஓட்டுநர் பணிக்கான எழுத்துத் தேர்வை 2093 பேர் எழுத உள்ளனர். புதுச்சேரி தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி பங்கஜ் குமார் ஜா செய்திக்குறிப்பு. புதுச்சேரி தீயணைப்பு துறையில் தீயணைப்பாளர் மற்றும் டிரைவர் நிலை 3 பணியிடத்திற்கான எழுத்துத் தேர்வு நாளை, அதாவது 9ஆம் தேதி 5 மையங்களில் நடக்க உள்ளது. காலை 10 மணி முதல் மதியம் 12 மணி வரை நடக்கும் இத்தேர்வை 2093 பேர் தேர்வர்கள் எழுத உள்ளனர். விண்ணப்பதாரர்கள் ஹால் டிக்கெட்டில் குறிப்பிடப்பட்டுள்ள தேர்வு மையத்தில் மட்டுமே தேர்வு எழுத அனுமதிக்கப்படுவர். ஹால் டிக்கெட்டில் அவர்களது பாஸ்போர்ட் அளவு புகைப்படத்தை ஒட்டி கையொப்பமிட்டு எடுத்து வர வேண்டும். ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, ஓட்டுநர் உரிமம், பாஸ்போர்ட், வருமான வரி, பான் கார்டு ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றின் அசலை கட்டாயம் கொண்டு வர வேண்டும். ஹால் டிக்கெட்டினை இணையதளத்தில் டவுன்லோட் செய்து கொள்ளலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் வேளாண் துறை சார்பில் 3 நாட்கள் நடைபெறும் 35வது மலர், காய்கறி மற்றும் கனி கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்து பார்வையிட்டார். புதுச்சேரி மாநில வேளாண் துறை சார்பில் ஆண்டுதோறும் மலர், காய்கறி மற்றும் கனி கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டும் புதுச்சேரி தாவரவியல் பூங்காவில் இன்று முதல் 3 நாட்கள் நடைபெறும் கண்காட்சியை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், வேளாண் துறை அமைச்சர் ஜெயக்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, கல்யாண சுந்தரம் மற்றும் துறை அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் உள்ளிட்டோர் கண்காட்சிக்கான வண்ண பலூன்களை பறக்கவிட்டு காட்சிப்படுத்தப்பட்டிருந்த மலர்கள், காய் கனிகளை பார்வையிட்டனர். குறிப்பாக கண்காட்சியில் திராட்சையில் வடிவமைக்கப்பட்ட திருவள்ளுவர், ஜல்லிக்கட்டு காளையை அடக்கும் வீரன், ரோஜா உள்ளிட்ட மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ரயில் என்ஜின், மலரால் ஆன வயலின், சேவல் உருவங்கள், புஷ்பா படத்தில் இடம்பெற்ற மாட்டு வண்டி, செம்மரக்கட்டைகள் நிறம் பூசப்பட்டது மற்றும் கல்மர பூங்கா ஆகியவை இடம்பெற்றன. மேலும் இந்த கண்காட்சியில் வீரிய காய்கறிகள், கனிகள், ரகங்கள், மலர் ரங்கோலி, தோட்டக்கலை சாதனங்கள், பிரதான தோட்டக்கலை பொருட்களின் உற்பத்தியாளர்களின் விற்பனை அரங்குகள், இசை, நடன நீரூற்று, சிறுவர்களுக்கான ரயில் ஆகியவை இடம்பெற்றுள்ளது. இந்த கண்காட்சியை பார்க்க திரளான பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து புகைப்படங்கள் மற்றும் செல்ஃபிக்கள் எடுத்து மகிழ்ந்து வருகின்றனர். டேராடூன் ராணுவ கல்லூரியில் 8ஆம் வகுப்பில் சேர விண்ணப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பள்ளி கல்வித்துறை இணை இயக்குநர் சிவகாமி விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், உத்தரகாண்ட் மாநிலம் டேராடூனில் உள்ள இந்திய தேசிய ராணுவ கல்லூரியில் 8ஆம் வகுப்பில் சேர்ந்து படிக்க விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. நுழைவுத் தேர்வு எழுத விரும்பும் மாணவர்கள் 2/1/2013க்கு முன்வரும் 1/7/2014க்கு பின்வரும் பிறந்திருக்கக்கூடாது. மாணவர்கள் இக்கல்லூரியில் சேரும் போது 7ஆம் வகுப்பு படிப்போராகவோ அல்லது தேர்ச்சி பெற்றவராகவோ இருக்க வேண்டும். புதுச்சேரி மாநில மாணவ மாணவிகளுக்கு எழுத்துத் தேர்வு வருகின்ற ஜூன் 1ஆம் தேதி புதுச்சேரி அண்ணாநகர் காமராஜர் நூற்றாண்டு கல்வித்துறை வளாகத்தில் நடக்கிறது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 15ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு முத்திரையர்பாளையம் RKT real groups அலுவலகம் எதிரே அன்னதானம் வழங்கப்பட்டது. அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் 15ஆம் ஆண்டு துவக்க விழாவினை முன்னிட்டு அவரது ஆதரவாளர்கள் பல்வேறு இடங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி மாநிலம் முத்திரையர்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள RKT real groups அலுவலகம் எதிரே என்ஆர் காங்கிரஸ் கட்சியின் 15ஆம் ஆண்டு துவக்க விழா மற்றும் சட்டமன்ற உறுப்பினர் அரசு கொறடா AKD Arumugam பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.
இதில் அரசு கொறடா AKD Arumugam, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் டீ டைம் நிறுவனர் மனுக்குல பவன் ஹோட்டல் உரிமையாளர் தொழிலதிபருமான வேலாயுதம், ராகவேந்தர் ஜெரோ மற்றும் டீ டைம் நண்பர்கள் RKD real groups நிறுவனர் ராஜகோபால் மற்றும் RKD நண்பர்கள் ராஜா, ஆனந்த், தர்ஷன், அரவிந்த், சமூக ஆர்வலர்கள் பிரியா, ஆதி, சபரி உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலய 34ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாகாத்தம்மன் ஆலய 34ஆம் ஆண்டு உற்சவத்தினை முன்னிட்டு கடந்த வியாழக்கிழமை கொடியேற்றுதல் மற்றும் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியும், அதனைத் தொடர்ந்து வெள்ளிக்கிழமை முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு அபிஷேக ஆராதனையும், கரகம் புறப்படுதல் மற்றும் கூழ் வார்த்தல், அன்னதானம் வழங்குதல் நிகழ்ச்சியும், மாலை காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் வீதி உலா மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சி ஆகியவை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார், பாஜக மாநில செயலாளர் ஜெயக்குமார் ரெட்டியார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து ஆலயத்தில் முதல் மரியாதை செய்யப்பட்டது. நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை கூடப்பாக்கம் கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கோபாலன் கடைப்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஓம் ஸ்ரீ அருள்மிகு வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு கணபதி ஹோமம் மற்றும் யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் கோபாலன் கடைப்பேட் கிராமத்தில் அமர்ந்து அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் ஓம் ஸ்ரீ அருள்மிகு வர்ணமுத்து மாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா நடைபெறுவதை முன்னிட்டு இன்று காலை ஊர் பொதுமக்கள் தட்டு வரிசையுடன் ஆலயம் வந்தடைந்தனர். தொடர்ந்து ஸ்ரீ விநாயகர், ஆனைப்பெருள், ஐங்கரன் வேள்வி, தனபூஜை, ஸ்ரீ மகாலட்சுமி வேள்வி, நவமூர்த்திகள் வேள்வி ஆகிய நிகழ்ச்சிகள் விமர்சையாக நடைபெற்றன. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மாலை யாகசாலை பூஜைகள், கும்ப அலங்காரம், சக்தி ஒடுக்கம், யாகசாலை பிரவேசம், முதல் கால வேள்வி தொடக்கம், மூலிகையிட்டு வேத மந்திரம் முழங்க நிறைவு அகதி வழங்குதல் உள்ளிட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் வருகின்ற திங்கட்கிழமையன்று அருள்மிகு ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ பாலமுருகன், ஸ்ரீ திருக்காமேஸ்வரர், ஸ்ரீ அருள்மிகு ஸ்ரீ வர்ணமுத்து மாரியம்மன் மற்றும் நவகோள் மூர்த்திகளுக்கு செந்தமிழ் ஆகம திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கிராம கௌரவ தலைவருமான கார்த்திகேயன் தலைமையில் இந்திய தேசிய real estate builder land developer நிலத்தரகர்கள் நலச்சங்க அகில இந்திய தலைவர் கண்ணன் ஈஸ்வரன் அடிகளார், வாம தேவசிவ குருஸ்வாமி தேசிகம் பரமாச்சாரியார் சுவாமிகள் முன்னிலையில் கும்பாபிஷேக விழா நடைபெற உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் ஆலய நிர்வாகிகள் தணிகேவில், வீரவேல், வீரப்பன் மற்றும் ஆலய நிர்வாகிகள், விழா குழுவினர்கள் மற்றும் கோபாலன் கடைப்பேட் கிராம பொதுமக்கள் என திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பொன்னுமுத்து மாரியம்மன் கோவில் குடமுழுக்கு விழாவை முன்னிட்டு முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம் ஆலய நிர்வாகத்திடம் 1 லட்சம் நிதி உதவி வழங்கினார். புதுச்சேரி உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ அருள்மிகு பொன்னுமுத்து மாரியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழா பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் முன்னாள் அமைச்சரும் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பன்னீர்செல்வம் தனது சொந்த நிதியிலிருந்து ரூபாய் 1 லட்சம் நிதி உதவியினை முதலமைச்சர் ரங்கசாமி முன்னிலையில் கோவில் நிர்வாகிகளிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கோவில் நிர்வாகிகள், முத்துப்பிள்ளைப்பாளையம் பகுதி முக்கிய நிர்வாகிகள், தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டனர். காரைக்கால் ஊழியப்பத்து பத்ரகாளியம்மன் ஆலய ஆண்டு திருவிழாவையொட்டி நடந்த அம்மன் வீதி உலாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். காரைக்கால் மாவட்டம் நிரவி திருப்பட்டினம் தொகுதிக்குட்பட்ட ஊழியப்பத்து பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தின் ஆண்டு திருவிழா கடந்த 4 நாட்களுக்கு முன்பு பந்தக்கால் முகூர்த்தத்துடன் தொடங்கியது. இதற்கிடையே வீதி உலா நிகழ்ச்சி நடைபெறுவதில் சில சிக்கல்கள் ஏற்பட்டது. இதனையடுத்து ஊழியப்பத்து மக்கள் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனை சந்தித்து முறையிட்டனர். இதனையடுத்து ஆண்டு திருவிழாவை எந்தவித அசம்பாவிதமும் இன்றி நடத்த காவல்துறைக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இதனையடுத்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சிகளான இன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வண்ண மலர்களால் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. அதேபோல உற்சவர் பத்ரகாளி அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வண்ண மலர்களால் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சிம்ம வாகனத்தில் எழுந்தருளிய பத்ரகாளி அம்மனுக்கு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பலத்த பாதுகாப்புடன் அம்மன் வீதி உலா நிகழ்ச்சி எந்த அசம்பாவிதமும் இன்றி சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு ஊழியப்பத்து ஸ்ரீ பத்ரகாளி அம்மனின் அருள் பெற்றனர்.